வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுத்துட்டு வாங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அத்தியாயம் 50. நாட்கள் அழகாக கடந்து செல்ல ஒரு வழியாக கௌதம் சுமித்ராவின் திருமண நாளும் வந்தது. அனைத்து ஏற்பாடுகளையும் ஆதித்யன் மற்றும் கௌதம் ஆகிய இருவருமே கவனித்து கொண்டனர். சுமித்ராவிற்கு தேவையான நகைகள் வாங்குவதிலிருந்து முகூர்த்த புடவை எடுப்பது வரை என அனைத்தையுமே கௌதம் பார்த்து கொண்டான். ஏனோ தங்களுடைய திருமணத்திற்கான ஏற்பாட்டில் சுமித்ராவின் தந்தையின் பங்களிப்பை அவன் விரும்பவில்லை. பெற்ற மகளை கொல்லக்கூட தயங்காத அந்த மிருகங்களின் எண்ணங்கள் கூட தங்கள் திருமணத்தின் மேல் விழக்கூடாது என்பதில் அவன் கவனமாக இருந்தான். இந்த இடைப்பட்ட 7 நாட்களில் கௌதமும் சுமித்ராவும் தங்களது காதலை பேசி பேசியே வளர்த்தனர். திருமணத்திற்கு சிறிது நாட்களே இருந்ததால் சுமித்ராவின் அம்மா அவளை அலுவலகத்திற்கு அனுப்ப மறுத்துவிட்டார். பகல் முழுவதும் கௌதமை திருமண வேலைகள் ஆக்கிரமித்து கொள்ள பால்நிலா சிந்தும் இரவு பொழுதை தங்களது காதலுக்காக பயன்படுத்தி கொண்டனர். ஆதித்யனும் திருமண வேலைகள் சம்பந்தமாக வெளியே அலைய வேண்டியிருந்ததால் ஆபீஸை நித்திலாதான் பார்த்து கொண்டாள். இப்படியாக திருமண நாளும் அழகாக விடிந்தது. சில பல தடங்கல்களுக்கு பிறகு இதோ இப்பொழுது தன் காதல் கண்மணியின் கரம் பிடிப்பதற்கான பொன்னான நேரத்தை எதிர்பார்த்து கொண்டு மணமகனாய் கம்பீரமாய் மணமேடையில் அமர்ந்திருந்தான் கௌதம். ஐயர் கூறும் மந்திரங்களுக்கு செவிசாய்த்து அதை திருப்பி உச்சரித்து கொண்டிருந்தவனின் விழிகள் தன்னவளை எதிர்பார்த்து ஆவலோடு காத்திருந்தது. அவளும் வந்தாள். அந்த வானலோகத்து நங்கைகளையும் தோற்கடிக்கும் அழகோடு அவன் எடுத்து கொடுத்த அரக்கு வண்ண பட்டுப்புடவையில் மிதமான அலங்காரத்தில் வெட்கத்தில் முகம் குங்குமமாய் சிவந்திருக்க தேவதையைப் போல் நடந்து வந்தவளிடமிருந்து பார்வையை திருப்ப முடியாமல் திணறிக் கொண்டிருந்தான் கௌதம். இவன் இங்கு திணறிக் கொண்டிருக்க அவனுக்கு அருகில் மாப்பிள்ளை தோழனாய் அமர்ந்திருந்த ஆதித்யனும் தன் நண்பனுக்கு சற்றும் குறையாத திணறலை சந்தித்துக் கொண்டிருந்தான். இளஞ்சிவப்பு வண்ண பட்டுப்புடவையில் அழகுக்கே சவால் விடும் பேரழகோடு சுமித்ராவின் அருகில் வந்து கொண்டிருந்த நித்திலாவை சுற்றியே வட்டமிட்டு கொண்டிருந்தன ஆதித்யனுடைய கண்கள். அவனுக்கு சற்றும் குறையாத காதல் பார்வைகளை ஆதித்யனை நோக்கி அனுப்பி கொண்டிருந்தாள் நித்திலா. தன்னவனை முதன்முறையாக பட்டு வேட்டி சட்டையில் பார்க்கிறாள் அல்லவா, அந்த மயக்கம் அவள் விழிகளில் குடிக்கொண்டிருந்தது. வெள்ளை பட்டு வேட்டி சட்டையில் ஆண்மைக்கு இலக்கணமாய் அமர்ந்திருந்த கௌதமிற்கு அருகில் பெண்மையின் பேரழகிற்கு இலக்கணமாய் அமர்ந்திருந்தாள் சுமித்ரா. இருவர் விழிகளும் காதலாலும் கனவுகளாலும் நிரம்பியிருந்தன. கெட்டிமேளம் கெட்டிமேளம் வேத மந்திரங்கள் முழங்க தேவதேவர்களின் ஆசீர்வாதத்தோடும் சுற்றியிருந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் வாழ்த்தொலிகளோடும் மங்கள நாணை கையில் ஏந்தினான் கௌதம். தன்னவன் போடும் 3 முடிச்சை எதிர்பார்த்து தலைகுனிந்து அமர்ந்திருந்தாள் அந்த மங்கை.
அந்த பொன் தாலியை அவள் கழுத்தில் அணிவிப்பதற்காக எடுத்துச் சென்றவனின் கைகள் அதை அணிவிக்காமல் சற்று தாமதிக்க, சரியாக அதே நேரம் அவளும் நிமிர்ந்து அவனை நோக்கினாள். இருவரின் விழிகளிலும் அப்படியொரு காதல். வாழ்வின் எல்லை வரை நீயும் நானும் காதலோடு பயணிப்போம் என்ற உறுதிமொழியை தன் கண்களின் மூலமாக அவளது விழிகளுக்குள் எடுத்துரைத்தவன் அவளுடைய விழிகளை தன் காதலால் கட்டி போட்டபடி அவளது சங்கு கழுத்தில் மஞ்சள் தாலி அணிவித்து 3 முடிச்சிட்டான். தன் மார்பில் தவழ்ந்த தாலியின் ஸ்பரிசத்தை உணர்ந்து கொண்டவளின் விழிகள் தாமாக மூடிக்கொண்டன. அவள் இமைகளின் ஓரத்திலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் எட்டி பார்த்தது. மென்மையாய் அதை சுண்டிவிட்ட கௌதமை தன் விழித்திறந்து பார்த்தவளின் பார்வையில் காதல் காதல் மட்டுமே நிறைந்திருந்தது. வேண்டாம் என்பதாய் தலையசைத்தவனின் கண்கள் இனி நீ எதற்காகவும் அழக்கூடாது என்ற செய்தியை பிரதிபலித்தன. ஐயர் கூறியபடி குங்குமத்தை எடுத்துச் சென்று அவள் நெற்றி வகுட்டிலும் மாங்கல்யத்திலும் சூட்டிவிட்டு அவளை முழுமையாக தன் மனைவியாக தன்னில் சரிபாதியாக அங்கீகரித்து கொண்டான் கௌதம். இதை அனைத்தையும் கண்ணீர் நிறைந்த விழிகளோடும் தாய்மையின் கனிவோடும் பார்த்து கொண்டிருந்தார் சுமித்ராவின் தாய் ருக்மணி. அவளது தந்தையும் சித்தப்பாவும் தோற்றுப்போன அவமானத்துடன் நடப்பதை வெறித்து கொண்டிருந்தனர். அதற்கு ஏற்றாற்போல் அவர்களது உறவினர்களும் அவ்வப்போது என்ன பையன் நம்ம ஜாதி இல்லையா என கேட்டு கேட்டு அவர்களுடைய ஆத்திரத்தை கிளறிவிட்டு கொண்டிருந்தனர். அவர்களுடைய ஆத்திரமும் கோபமும் இந்த தம்பதிகளை ஒன்றும் செய்ய போவதில்லை. ஏனென்றால் இவர்களுக்குத்தான் காதல் என்னும் மாபெரும் சக்தி துணையாக இருக்கிறதல்லவா? அதன் பிறகும் பல்வேறு சடங்குகள் சம்பிரதாயங்கள் என்று நேரம் கடந்து கொண்டிருந்தது. அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்கிறமா, நித்திலாவின் கன்னத்தை வாஞ்சியுடன் தடவியபடி கூறினார் லட்சுமி, ஆதித்யனின் அம்மா. அவனது மொத்த குடும்பமும் இந்த திருமணத்திற்கு வந்திருந்தது. அவர்களிடம் நித்திலாவை அறிமுகப்படுத்தி வைத்தான் ஆதித்யன். என் பேராண்டி ஏன் மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி திரிஞ்சான்னு இப்போ தானே தெரியுது. என்னுடைய பேத்தி அவ்வளவு அழகு. பாசத்துடன் நித்திலாவின் கைகளை பற்றி கொண்டார் கமலா பாட்டி. வாழ்க்கையிலேயே முதன்முறையா என் பேரன் அரண்டு போய் நின்னது உன் விஷயத்துல மட்டும்தாம்மா. என் அப்பா கிட்ட சொல்லி வச்சிருவேன்னு அவனையே மிரட்ட வச்சு நீ பெரிய ஆள்தான்மா. வழக்கம் போல் சுந்தரம் தாத்தா கலகலப்பாக பேசினார். இப்படிப்பட்ட மருமகள் தான் எனக்கு வேணும். இவனை எப்பவும் மிரட்டியே வச்சிருமா, அப்பத்தான் இந்த முரட்டு பையனை சமாளிக்க முடியும். மாணிக்கமும் குறும்புடன் அந்த பேச்சில் கலந்து கொண்டார். நித்திலாவை சுற்றி நின்று அனைவரும் பேசிக்கொண்டிருக்க அனைவருக்கும் ஒரு வெட்க புன்னகையை பதிலாக தந்தபடி நின்றிருந்தாள் நித்திலா. முதன் முதலில் புகுந்த வீட்டு உறவுகளை எதிர்கொள்ளும் போது எந்த பெண்மையுமே தடுமாறத்தான் செய்யும். அதில் நித்திலா மட்டும் விதிவிலக்கா என்ன? அவர்களிடம் எப்படி பேசுவது, அவர்களது கலகலப்பான பேச்சை எப்படி எதிர்கொள்வது என்று சிறிது தடுமாறிக்கொண்டுதான் இருந்தாள். அவளது மருண்ட விழிகளிலிருந்தே அவளது பயத்தை கண்டு கொண்டான் ஆதித்யன். மெல்ல அவளை பார்த்து நான் இருக்கிறேன் என்பதைப் போல கண்களை மூடி திறந்தான். அவ்வளவுதான். அந்த சிறிய கண்ணசைவுக்கு தான் எத்தனை சக்தி. அவனுடைய அந்த சிறிய செய்கையில் அவள் தன் மனதிற்குள் இருந்த அத்தனை தயக்கங்களையும் அச்சத்தையும் விட்டொழித்தாள்.
அதற்குள் மருமகளின் தடுமாற்றத்தை உணர்ந்து கொண்ட லட்சுமியும், சரி எல்லோரும் மாறி மாறி பேசி என் மருமகளை பயமுறுத்தாதீங்க, நீ வாமா, நாம அங்க போய் உட்காரலாம், அவள் கைப்பிடித்து அழைத்துச் சென்றார். அம்மா, அவளை எங்கே கூட்டிட்டு போறீங்க? அவளுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அவசர அவசரமாக பேசினான் ஆதித்யன். அவனுக்கு அவன் கவலை. அவளை சாதாரணமாக புடவையில் பார்த்தாலே மயங்கி கிறங்கி போய்விடுவான் அவன். அதுவும் இன்று பட்டுப்புடவை கட்டிக்கொண்டு அவன் வாங்கி கொடுத்த வைர நகையை அணிந்து கொண்டு தோளில் வழியும் மல்லிகை சரத்துடன் வளைய வருபவளை கண்ட பின்பும் அவன் நிலைமையை பற்றி சொல்ல வேண்டுமா? அவளது புடவை மடிப்பில் சிக்கி அவன் மனம் சின்னா பின்னமாகிக் கொண்டிருந்தது. அந்த மனதை மீட்பதற்காக நித்திலாவின் அருகாமையை நாடினான் அந்த காதல்காரன். இதையெதையும் அறியாமல் நித்திலாவை நடுவில் அமர வைத்து அவளை சுற்றிலும் அமர்ந்து கொண்டு கதை பேச தயாராகியது அவனுடைய குடும்பம். டேய், இன்னைக்கு தான் என் மருமகளை நீ என் கண்ணில் காண்பிச்சிருக்கிற. நான் கிளம்புற வரைக்கும் இவள் என் கூடத்தான் இருப்பாள். எந்த வேலையா இருந்தாலும் நீயே பார்த்துக்கோ, எங்களை தொல்லை பண்ணாதே, விரட்டினார் லட்சுமி. இவ்வளவு நாள் வீட்டுக்கு வரமாட்டேன்னு உங்க மருமகள் தான் அடம் பிடிச்சுக்கிட்டு இருந்தா. என்னன்னு அவளையே கேளுங்க. அவளது அருகாமை கிடைக்காத கடுப்பில் சற்று எரிச்சலுடன் கூறினான் ஆதித்யன். அவன் திடீரென்று தன்னை மாட்டிவிடவும் திருதிருவென விழித்த நித்திலா, அது வந்து அத்தை, எங்க அம்மா அப்பா சம்மதிக்காம அங்கே நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருந்துச்சு, அதனால தான் வீட்டுக்கு வரல, தயங்கி தயங்கி கூறி முடித்தாள். அந்த நொடி அந்த மாமியாரின் உள்ளத்தில் நீக்கமற இடம் பிடித்தாள் நித்திலா. பெற்றவர்களிடம் இவ்வளவு மரியாதை வைத்திருப்பவள் நிச்சயம் புகுந்த வீட்டினரிடமும் மரியாதையாகத்தான் பழகுவாள். நல்ல குணமான பெண். அவரது மனம் சான்றிதழ் வழங்க அவரது கண்கள் பாராட்டுதலாய் தன் மகனை நோக்கியது. ரொம்ப அருமையான பெண்ணை தேர்ந்தெடுத்திருக்கிறாய் எனும் பாராட்டு அதில் தொக்கி நின்றது. அதில் அந்த ஆண்மகன் கர்வம் கொண்டான். கணவனின் கர்வம் மனைவியின் பண்புக்குள் ஒளிந்திருக்கிறது என்பது எவ்வளவு சாத்தியமான வார்த்தை. அவன் விழிகள் காதலோடு தன்னவளின் மேல் படிந்தது. அதுவும் சரிதான்மா. உன் அம்மா அப்பா சம்மதத்துக்கு பிறகு முழு உரிமையோடு நீ நம்ம வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கணும், கனிவுடன் கூறினார் அந்த தாய். சரி சரி, இதையெல்லாம் விடுங்க. நித்திக்கண்ணா, உங்க ஆஃபீஸில் எவ்வளவோ நல்ல பசங்க இருந்தும் அவங்களையெல்லாம் கண்டுக்காம இவனுக்கு எதுக்குமா ஓகே சொன்ன? சரியான முரட்டு பையனாச்சே இவன். ஆதித்யனை பார்த்து போலியாக முகத்தை சுளித்தபடியே சுந்தரம் தாத்தா வினவ, என்ன பண்றது தாத்தா, விதி வலியது. உதட்டை பிதுக்கியபடி சோகமாய் முகத்தை வைத்துக்கொண்டு கூறியவளின் விழிகள் மட்டும் காதலாய் ஆதித்யனை பார்த்திருந்தது. என்னடி சலிச்சுக்கிற? அவனது பார்வை அவளை கேள்வி கேட்டது. உதட்டை சுளித்து அழகு காட்டினாள் அவள். அதற்குள் சுந்தரம் தாத்தாவின் பேச்சுக்குரல் அவளை கலைக்க அவள் தன் கவனத்தை அவர் புறம் திருப்பினார்.
உண்மைதாம்மா, விதி வலியதுதான். இந்த முஸ்டு பையனுக்கு இப்படி ஒரு தங்கமான பொண்ணு கிடைச்சிருக்கே. இருந்தாலும் இவனுடைய மிரட்டலுக்கெல்லாம் நீ பயப்படாத. ஓவரா மிரட்டினானா இந்த தாத்தா கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். அவர் அபயக்கரம் நீட்ட, கண்டிப்பா தாத்தா, உங்ககிட்டே தான் சொல்லுவேன். அங்கே பாருங்க, இப்ப கூட என்னை முறைச்சுக்கிட்டு நிற்கிறாரு. குழந்தைத்தனமாய் அவள் புகார் வாசித்தாள். உண்மையிலுமே அவன் அவளை முறைத்து கொண்டுதான் நின்றிருந்தான். மனுஷனோட அவஸ்தையை புரிஞ்சுக்காம ஜாலியா இங்கே உட்கார்ந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கா பாரு என்று அவன் கடுப்புடன் பார்த்து கொண்டிருந்தான். இருந்தும் மனதிற்குள் தன் தாத்தாவோடு சேர்ந்து அவள் பண்ணும் குறும்புகளை ரசித்து கொண்டுதான் இருந்தான். டே, என் பேத்தியை எதுக்குடா முறைக்கிற? முதல்ல இடத்தை காலி பண்ணு, உனக்கு இங்கே என்ன வேலை? அவனை விரட்டினார் சுந்தரம் தாத்தா. அவரது அட்டகாசத்தை தாங்க முடியாமல், பாரு கமலு, உன் புருஷன் பண்ற அநியாயத்தை தன் பாட்டியிடம் முறையிட்டான் அந்த செல்ல பேரன். என்ன தாத்தாவும் பேத்தியும் சேர்ந்துக்கிட்டு என் பேரனை மிரட்டுறீங்களா? என் பேரனுக்கு சப்போர்ட்டா நான் இருக்கேன். தன் பேரனுக்காக வரிந்து கட்டி கொண்டு வந்தவர் தன் மருமகளிடம் திரும்பி, நீ ஏன் லட்சுமி அமைதியா உட்கார்ந்திருக்கிற? உன் பையனை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு விரட்ட பார்க்கறாங்க. தன் மருமகளையும் கூட்டு சேர்க்க, ஐயோ அத்தை, நான் இனி என் மருமகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், நீங்களாச்சும் உங்க பேரனாச்சு என்று கழண்டு கொள்ள, போங்க, எங்களுக்கு என்ன வந்துச்சு, நானும் என் பேரனும் மட்டுமே போதும், உங்க எல்லாரையும் சமாளிச்சிடுவோம். தைரியமாக போர்க்கொடியை தூக்கினார் கமலா பாட்டி. அங்கு ஒரு கலகலப்பான குடும்ப சூழல் உருவானது. நித்திலாவும் தன் தயக்கத்தை விட்டொழித்து அவர்களுடன் சகஜமாக பேச ஆரம்பித்தாள். ஆதித்யன் தான் இங்கு காதில் புகை வராத குறையாக அமர்ந்திருந்தான். அவளை தனியே வருமாறு அவன் சைகை செய்தும் அதை அவள் கண்டு கொள்ளாமல் லட்சுமியின் முந்தானையை பிடித்து கொண்டே சுற்றி கொண்டிருந்தாள். தன் குடும்பத்தினரிடம் வெகு பாந்தமாக பொருந்தி கொண்ட நித்திலாவை விழிகள் நிறைய காதலுடனும் மனம் முழுக்க நிறைவுடனும் பார்த்து கொண்டிருந்தான் ஆதித்யன். இப்படியாக நேரம் விரைய மணமக்களை வீட்டிற்கு அழைத்துச் செல்லும் நேரமும் வந்தது. சுமித்ராவின் குடும்ப வழக்கப்படி திருமணமான தம்பதிகளை முதலில் பெண் வீட்டிற்குத்தான் அழைத்துச் செல்வர். என்னதான் கோபமாக இருந்தாலும் சுமித்ராவின் தந்தை இந்த சடங்கையெல்லாம் முறையாக கடைபிடித்தார். ராஜவேலுவும் தங்கதுரையும் கௌதமை அழைக்க வர அவனோ என்னால் உங்க வீட்டுக்கெல்லாம் வர முடியாது என்று பிடிவாதமாக மறுத்தான். இருவரும் அதிர்ச்சியுடன் அவனை நோக்க சுமித்ராவின் தாய் முன்வந்து கெஞ்ச ஆரம்பித்தார். மாப்பிள்ளை, உங்க கோபம் எனக்கு புரியுது. ஆனால் இது சடங்கு மாப்பிள்ளை. எங்க சம்பிரதாயப்படி முதல்ல பொண்ணு மாப்பிள்ளையை பெண்ணோட வீட்டுக்குத்தான் அழைச்சிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட சம்பிரதாயம் எனக்கு தேவையில்லை அத்தை. நான் இப்படி பேசுறது தப்புதான், என்னை மன்னிச்சிடுங்க. என்னை அனாதைன்னு சொன்னவங்களோட வீட்டு வாசல் படியை மறுபடியும் மிதிக்க நான் தயாரா இல்லை. உங்களுக்கு எப்போவெல்லாம் தோணுதோ அப்பவெல்லாம் வந்து உங்க பொண்ணை பார்த்துட்டு போகலாம். அதுல எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா உங்க வீட்டுக்கு வருவேன்னு மட்டும் நீங்க எதிர்பார்க்க வேண்டாம். அழுத்தமான குரலில் உரைத்தான் அவன்.
அவனது வார்த்தைகளில் இனி நானோ இல்லை என் பொண்டாட்டியோ உங்க வீட்டு வாசல்படியை மிதிக்க மாட்டோம் என்ற செய்தி ஒளிந்திருந்தது. சுமித்ராவும் அதை உணர்ந்து கொண்டாள். சுற்றியிருந்த அவளது பிறந்த வீடும் அதை உணர்ந்து கொண்டது. அவனது பிடிவாதமான குரலில் சுமித்ராவின் தாய் அமைதியாகிவிட சுமித்ரா மௌனமாக கண்ணீர் வடித்தாள். என்னதான் கோபமாக இருந்தாலும் அடித்தாலும் பிடித்தாலும் பிறந்த வீடு பிறந்த வீடுதானே. தாய்மடி தரும் சுகத்தை கணவனின் தோள் தந்துவிடுமா என்ன? இனி தன் பிறந்த வீட்டை விட்டு விலகித்தான் இருக்க வேண்டும் என்ற நிதர்சனம் அவள் விழிகளில் கண்ணீரை கொண்டு வந்தது. அவளது கண்ணீரை கண்ட கௌதம் ஆறுதலாக அவள் தோளை சுற்றி அணைத்து கொண்டான். அழாதேடா, உனக்கு விருப்பம் இருந்தால் உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வா. ஆனால் நீ தனியாகத்தான் போகணும், நான் வரமாட்டேன். அவன் குரலில் ஒரு ஒட்டாத தன்மை இருந்தது. தன் விழிகளை துடைத்து கொண்டு அவன் கண்களை நோக்கியவள், என் புருஷனை விட்டுட்டு நான் மட்டும் எங்கே போகட்டும்? நான் ஏற்கனவே சொன்னதுதான் மாமா, நீங்க காட்டுற வழியில உங்க கை பிடிச்சிட்டு நடந்து வர நான் தயாரா இருக்கேன். காதலுடன் கூறியவளை பார்த்தவனின் மனம் அமைதியடைந்தது. இவள் என்னவள் என்று கர்வமாய் நிமிர்ந்தான். உறவினர்களுக்கு முன்னால் என்ன செய்வது என்று தெரியாமல் கையை பிசைந்து கொண்டு நின்ற ராஜவேலுவையும் தங்கதுரையையும் நோக்கியவன், நீங்க என் வீட்டுக்கு வர்றதை நான் தடுக்க மாட்டேன். அத்தை, நீங்களும் கிளம்புங்க. நம்ம வீட்டுக்கு போனதுக்கு பிறகு நீங்க செய்ய வேண்டிய சடங்கையெல்லாம் செய்யுங்க என்றவன் ஆதித்யனை அழைத்து வீட்டிற்கு முன்னதாக சென்று அனைத்தையும் தயார் செய்ய சொன்னான். மற்ற உறவினர்கள் அனைவரும் கிளம்பியிருக்க மிக நெருக்கமான உறவினர்கள் மட்டுமே மண்டபத்தில் எஞ்சியிருந்தனர். நடக்கும் கூத்தை அவர்கள் கவனித்து கொண்டிருந்தாலும் கல்யாணம் முடிந்து விட்டது, இனி மாப்பிள்ளையை பகைத்து என்ன செய்வது என்ற மனநிலையில் இருந்தனர். மணமக்களை அழைத்துச் செல்லும் பொறுப்பை ஆதித்யனும் நித்திலாவும் எடுத்துக்கொள்ள லட்சுமியும் மாணிக்கமும் முன்னே சென்று வீட்டில் ஆக வேண்டியதை கவனித்தனர். அவர்களை பொறுத்தவரை கௌதமும் அவர்களுக்கு ஒரு மகனே. எனவே விருப்பமுடன் கல்யாண வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு செய்தனர். தாத்தாவும் பாட்டியும் அலுப்பு காரணமாக ஓய்வெடுக்க வீட்டிற்கு சென்று விட்டனர். மண்டபத்தில் இருக்கும் உறவினர்களுக்கு வண்டியை ஏற்பாடு செய்து அவர்களை கௌதமின் வீட்டிற்கு அனுப்பிவிட்டு ஆதித்யன் நித்திலா மற்றும் கௌதம் சுமித்ரா ஜோடிகள் ஆதித்யனின் காரில் அவர்களை பின்தொடர்ந்தது. மண்டபத்தை காலி செய்யும் பொறுப்பை பாலா எடுத்துக்கொண்டான். உன் காதலை மறந்துவிடு, நித்திலா இன்னொருவனுக்கு சொந்தமானவள் என்று மூளை கட்டளையிட்டாலும் காதல் கொண்ட மனம் நாய்க்குட்டியாய் அவள் காதலை வேண்டி அவள் காலடியில் மண்டியிடத்தான் செய்தது. அதிலும் ஆதித்யனை நோக்கி அவள் வீசிய காதல் பார்வைகள், பதிலுக்கு அவன் கண்களில் தெரித்த மின்னல், அவனுடைய குடும்பத்தினரிடம் சகஜமாய் இவள் பழகிய விதம் என அனைத்தையும் பார்த்தவனின் மனம் ஊமையாய் கதறி துடித்து கண்ணீர் வடித்தது. அவளுக்கு முன்னால் இயல்பாய் நடமாட முடியாமல் தவித்து கொண்டிருந்தவனிடம் வந்து சுமித்ரா வீட்டிற்கு செல்லலாம் என்று நித்திலா அழைத்தாள். இதற்கு மேல் அவள் இருக்கும் இடத்தில் இருந்தால் தன்னை மீறி ஏதேனும் உளறிவிடுவோம் என்ற பயத்தில் அவசர அவசரமாக மண்டப வேலையை எடுத்துக்கொண்டான் பாலா. மண்டபத்தை காலி செய்யும் போது நம் ஆட்களில் யாரேனும் ஒருவர் இருக்க வேண்டும் என்ற காரணத்தால் நித்திலாவும் அவனை பார்த்து கொள்ளுமாறு கூறிவிட்டு கிளம்பிவிட்டாள்.
வலது காலை எடுத்து வச்சு உள்ளே வாமா, மணமக்களை ஆரத்தி எடுத்து வரவேற்ற லட்சுமி சுமித்ராவிடம் கூறினார். இதழ்களில் தவழ்ந்த புன்னகையோடு விழி முழுக்க கனவுகளை சுமந்து கொண்டு நாணத்தில் அந்திவானமாய் கன்னங்கள் சிவந்திருக்க தன் மணாளனின் கரம் பற்றி கொண்டு தாங்கள் வாழப்போகும் வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்தாள் சுமித்ரா. Welcome to home அண்ணி. ஆர்ப்பாட்டமாய் அவளை கட்டிக்கொண்டு குதித்தாள் திவ்யா. தன் அண்ணனின் திருமணத்தில் அவள் மனம் நிறைந்திருந்தது. சுமித்ராவின் குணமும் அவள் பழகும் விதமும் அவளை கவர்ந்திருந்தது. எனவே மகிழ்ச்சியோடு வளைய வந்து கொண்டிருந்தாள். அதன் பிறகு மணமக்களுக்கு பால் பழம் கொடுப்பது, மோதிரம் எடுப்பது என பல சடங்குகள் நடைபெற நேரம் இறக்கை கட்டிக்கொண்டு பறந்தது. இந்த சடங்குகளையெல்லாம் முடித்துவிட்டு சுமித்ராவின் குடும்பம் கிளம்பிவிட தன் தாயின் பிரிவை நினைத்து மீண்டும் கண்ணீர் வடிக்க ஆரம்பித்தாள் அவள். அவள் அருகில் அமர்ந்து இதமாக பேசியபடியே அவள் மனநிலையை மாற்றினான் கௌதம். இரவு நெருங்க முதலிரவுக்கான ஏற்பாடுகளை தான் பார்த்து கொள்வதாக சொல்லி ஆதித்யன் தனது அம்மாவையும் அப்பாவையும் அனுப்பி வைத்தான். ஏற்கனவே கௌதமின் உறவினர்கள் கிளம்பியிருந்தனர். போகும்போது நித்திலாவை தங்களுடன் அழைத்து கொண்டார் லட்சுமி. கௌதம் வேலை விஷயமாக வெளியூர் செல்லும் சமயங்களில் திவ்யா ஆதித்யன் வீட்டில்தான் தங்குவாள். கௌதமை போல் ஆதித்யனும் அவளிடம் பாசமான ஒரு அண்ணனாக நடந்து கொள்வான். அதிலும் அவனுக்கு உடன் பிறந்தவர்கள் யாரும் இல்லை என்பதால் திவ்யாவின் மேல் அவனுக்கு ஒரு தனி பாசம் உண்டு. கௌதமும் சுமித்ராவும் பால்கனியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். பூனை நடை நடந்து அறைக்குள் நுழைந்த ஆதித்யன் கதவை அழுந்த மூடி தாளிட்டான். மெத்தையில் மல்லிகை பூக்களை தூவிக்கொண்டிருந்த நித்திலா தன் முதுகிற்கு பின்னால் ஒலித்த கதவை தாளிடும் சப்தத்தை கேட்டு தனக்குள் புன்னகைத்து கொண்டாள். அவளுக்கு தெரியும் அது ஆதித்யன்தான் என்று. காலையிலிருந்து அவனிடம் தனியாக அகப்படாமல் போக்கு காட்டிக்கொண்டு அவனை சீண்டி விட்டிருக்கிறோம். இனி அவன் அமைதியாக இருக்க மாட்டான் என்ற நினைவில் அவள் இதழ்களில் ரகசிய புன்னகை ஒன்று உதித்தது. இதோ இப்பொழுது வந்து விடுவான். வந்தவுடனே என்னை அணைத்துக் கொள்வான். இதயம் தடதடக்க இமைகள் படபடக்க அவனை திரும்பியும் பார்க்காமல் அப்படியே நின்றிருந்தாள் நித்திலா. அவளுடைய எதிர்பார்ப்பை அவன் பொய்யாக்கவில்லை. வேகமாக அவளை நெருங்கியவன் அதைவிட வேகமாக அவளை பின்னாலிருந்து கட்டி அணைத்தான். அவனுடைய உதடுகள் ஒருவித வேகத்துடன் அவளது பின்னங்கழுத்தில் புதைந்தன. இடையை வளைத்த அவனுடைய கரங்கள் அழுத்தத்துடன் அவளை தன்னுடன் இறுக்கிக் கொண்டன. வேக வேகமாக வெளியேறிய அவனுடைய மூச்சுக்காற்றின் தாபத்தில் அவள் எரிந்து சாம்பலாகிக் கொண்டிருந்தாள். என்ன அதிசயம், அவனுடைய மூச்சுக்காற்று அவளை சாம்பலாக்கியது என்றால் அவன் பதித்த ஒவ்வொரு முத்தமும் அவளை காதலுடன் உயிர்த்தெழச் செய்தது. நமக்கு எப்போடி இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்? கேட்டவனின் உதடுகள் அவளது தோள் வளைவை பிடித்து செல்லமாக கடித்து வைத்தன. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம், கூறியவளின் குரல் மயக்கத்தில் தோய்ந்து வந்தது. அது வரைக்கும் I can't wait. அவனது விரல்கள் வழக்கம் போல் அவளது மேனியில் தனது ஊர்வலத்தை ஆரம்பிக்க அவனது உதடுகளோ அவளது வெற்று முதுகில் முத்தாரத்தை சூட்ட ஆரம்பித்தது.
வேண்டாம். அவளது வாய் கூறியதை தவிர அவளுடைய கரங்கள் அவனை தடுப்பதற்கான எந்த ஒரு முயற்சியையும் எடுக்கவில்லை. மாறாக அவளது உடல் பாகாய் குழைந்து அவன் கையில் உருகியது. பேபி. காதல் போதை பித்துக்கொள்ள செய்ய எதற்கென்று தெரியாமலேயே அவளை அழைத்தான் அந்த மாயக்காரன். ம். ஏதோ கேட்க வேண்டும் என்பதற்காக உம் கொட்டினாள் அந்த மங்கை. பேபி. அவன் மீண்டும் அழைக்க ம். மீண்டும் உம் கொட்டினாள் அவள். பேபி. ம். I can't wait till our marriage. நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டை மட்டும் இப்பவே கொண்டாடலாமா? அவன் கரங்கள் சும்மாவும் இருக்காமல் அவள் மேனியில் எல்லைகளை கடக்க ஆரம்பிக்க பட்டென்று தன் உணர்வுக்கு வந்தவள் அவன் கைகளுக்கு உள்ளேயே சுழன்று திரும்பி அவன் முகத்தை பார்த்தாள். தன் கழுத்தில் பதிய போன அவனது முகத்தை பிடித்து நிமிர்த்தி வலுக்கட்டாயமாக தன்னை பார்க்க வைத்தவள் அவன் கண்களுக்குள் காதல் பார்வை ஒன்றை செலுத்தினாள். அவள் காதலில் கட்டுண்டவனாய் அவள் விழிகளையே பார்த்திருந்தான் அவன். அவள் இம்மியளவும் தன் பார்வையை அவன் கண்களை விட்டு விலக்கவில்லை. எவ்வளவு நேரம் அவள் விழிச்சிறைக்குள் குடியிருந்தானோ தெரியவில்லை. ஜன்னலின் வழியாக வந்த சத்தத்தில் தன்னை சுதாரித்து கொண்டு அவளை அமைதியாக அணைத்து கொண்டான். ஏண்டி இப்போ வேண்டாம்ங்கிற? அணைத்தவன் சும்மாவும் இருக்காமல் அபத்தமாய் கேள்வியொன்றை வேறு கேட்டு வைத்தான். அவளுக்கு சிரிப்புதான் வந்தது. ஏன்னா நமக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. தன் தோளில் முகம் புதைத்திருந்தவனின் தலைமுடியை மென்மையாக கோதிவிட்டவாறு கூறினாள் அவள். அதுதான் நமக்கு கல்யாணம் ஆகிடுச்சே, அப்புறம் ஏன் மறுக்கிற? அவன் அந்த செயின் விஷயத்தை குறிப்பிட்டான். நம்மை பொறுத்த வரைக்கும் நமக்கு கல்யாணம் ஆகிடுச்சுதான். ஆனால் ஊரறிய நீங்க இன்னும் என் கழுத்துல தாலி கட்டலையே. இப்பவே வா, உன் பேரண்ட்ஸ் கிட்ட பேசலாம், நாளைக்கே நாம கல்யாணம் பண்ணிக்கலாம். சிறு குழந்தையின் பிடிவாதம் அவன் குரலில். இதழ்களுக்குள் புன்னகைத்து கொண்டவள், இப்படி அவசர அவசரமா நம்ம கல்யாணம் நடந்தால் நல்லாவா இருக்கும்? நம்மளுடைய கல்யாணம் இந்த ஊரையே கூட்டி ரொம்ப பிரம்மாண்டமா நடக்க வேண்டாமா? தேவலோகமே தோற்று போகிற மாதிரி அலங்காரத்துல நமக்கு கல்யாணம் நடக்க போகிற மண்டபம் ஜொலிக்க வேண்டாமா? இது எல்லாத்துக்கும் மேல நம்ம அத்தனை சொந்தக்காரங்களும் கூடியிருக்க நம்ம நண்பர்களோட கிண்டல் பேச்சுக்கு நடுவுல மேலத்தாளம் முழங்க நம்ம கல்யாணம் நடக்க வேண்டாமா? மிக அழகாய் அவனை திசை திருப்பினாள் அவள். கண்களில் கனவு மின்ன பேசியவளுக்கு அப்பொழுது தெரியவில்லை, இது எதுவும் இல்லாமல், இவ்வளவு ஏன் அவளது விருப்பமே இல்லாமல் அவளது கல்யாணம் நடந்தேறப் போகிறது, அதுவும் கூடிய விரைவில் என்று. குழந்தையிடம் மிட்டாய் ஆசை காட்டி சமாதானப்படுத்துவது போல் அவனிடம் திருமண கனவுகளை கூறி சமாதானப்படுத்தினாள் அவள். அவனா அதற்கெல்லாம் அடங்குபவன்? அவள் கூறியதற்கெல்லாம் சமத்து பிள்ளையாய் உம் கொட்டிவிட்டு அவள் முடித்ததும், ஆனால் எனக்கு இப்பவே நீ வேணும் போல இருக்கே என்றான் ஏக்கமாக. அவனுடைய அந்த ஏக்கத்திலும் தாபத்திலும் அவளது கன்னி மனம் கரைந்தது என்னவோ உண்மைதான். ஆனால் அதற்காக அவன் கைகளில் இப்பொழுதே தன்னை தந்துவிட முடியாதல்லவா? தன்னவனிடம் சரணடைய துடித்த உடலையும் மனதையும் முயன்று அடக்கியபடி, அவன் முகத்தை தன் தோளில் இருந்து நிமிர்த்தியவள், எடுத்துக்கலாம், ஆனால் நம்ம கல்யாணத்துக்கு பிறகு. கூறியவளுக்கு அப்பொழுது தெரியவில்லை தங்களது திருமணம் முடிந்தும் அவள் அவனுக்கு தன்னை தரப்போவதில்லை என்று. மென்மையாக உரைத்தவள் அவன் மூக்கை பிடித்து தன்னை நோக்கி இழுத்து அவன் நெற்றியில் நச்சென்று முத்தம் பதித்தாள் காதலாக. அந்த ஒற்றை முத்தத்தில் அவனுடைய தாபம் அடங்கிவிடுமா? பொங்கி எழுந்து அவனை எரித்த மோகத்தீ குளிர்ந்து விடுமா? குளிர்ந்தது. அவள் அவன் நெற்றியில் பதித்த அந்த ஒற்றை முத்தத்திற்குள் பேயாட்டம் போட்டு கொண்டிருந்த அவனுடைய உணர்வுகள் வாலை சுருட்டி கொண்டு அடங்கின. மென்மையாய், மிக மென்மையாய் அவளை அணைத்து கொண்ட அவனுடைய அணைப்பில் அவளுடைய கன்னி மனதின் சலனங்கள் அணைந்தன. இதுதான் காதல். காதலிப்பது பெரிதல்ல. வரைமுறை தாண்டாமல் அந்த காதலை கல்யாணம் வரை நடத்தி செல்வதில்தான் அந்த காதலின் வெற்றியே அடங்கியுள்ளது. அது காதலுக்கு காதலர்கள் செய்யும் மரியாதை. இந்த காதலுக்கு எல்லையை கடக்காமல் எல்லையை கடக்கவும் தெரியும், உரிமைகளை மீறாமல் உணர்வுகளை வெற்றி கொள்ளவும் தெரியும். கண்ணுக்கு தெரியாத பண்பாடு, சமூகம், கலாச்சாரம் போன்ற உணர்வுகளால் நெய்யப்பட்டவர்கள் நாம். அந்த உணர்வுகளை அழகாக கையாளுவதில்தான் நம் நாகரிகம் அடங்கியுள்ளது. நித்திலாவிற்கு நன்கு தெரியும் ஆதித்யனுடைய பலவீனம் தன்னை புடவையில் பார்ப்பதென்று. அவனது பலவீனத்தை தன்னுடைய காதலால் சரி செய்து மிக அழகாக அவனுடைய உணர்வுகளை வெல்வதற்கு துணையாய் அவனுடன் கரம் கோர்த்தாள் அவனுடைய சகதர்மினி. காதலில் இந்த பொறுமை மிக அவசியம். காதலில் அனைத்துமே ஒருவித அழகுதானே. ஒருவாறாக கௌதம் சுமித்ராவிற்காக அறையை அலங்கரித்துவிட்டு இருவரும் வெளியே வரும்போது வெகு நேரம் ஆகியிருந்தது. வெளியே வந்த ஆதித்யனை நோக்கி அனல் பார்வை ஒன்றை வீசிய கௌதம், டேய், ஃபர்ஸ்ட் நைட் எங்களுக்கு தான், உங்களுக்கு இல்லை, ஞாபகம் இருக்கா? நானும் நீ இப்போ வெளியே வருவ அப்போ வெளியே வருவேன்னு பார்த்துட்டே இருக்கேன், நீ வந்த பாடா இல்லை. படபடவென்று அவன் புரிய, கூல் கூல்டா மச்சான், உனக்காக ரூமை ரெடி பண்ணுறதுல கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. கௌதமின் தோள் மீது கை போட்டபடியே ஆதித்யன் அவனை சமாதானப்படுத்த, பார்த்துடா ரூமை ரெடி பண்ணுறேன்னு எனக்கு ஒரு மருமகனையோ மருமகளையோ ரெடி பண்ணிடாதே. அப்புறம் மச்சான், நான் சொன்ன மாதிரி மதுரை மல்லியை வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கிறியா? கௌதம் கண்ணடிக்க இவர்களது பேச்சில் பெண்கள் இருவரும் வெட்க புன்னகையுடன் சமையலறைக்குள் ஓடிவிட்டனர். அதெல்லாம் 4 கூடையை கொட்டி வச்சிருக்கிறேன், பதிலுக்கு குறும்பாய் புன்னகைத்தான் ஆதித்யன். நேரமாவதை உணர்ந்து ஆதித்யனும் நித்திலாவும் மணமக்களுக்கு தனிமையை அளித்துவிட்டு கிளம்பினர். சரிடா மச்சான், நாங்க கிளம்புறோம், ஹாப்பி மேரிட் லைஃப். நண்பனை கட்டிப்பிடித்து தன் வாழ்த்தை பகிர்ந்தவன் சுமித்ராவிடம் திரும்பி, வாழ்த்துக்கள்மா, அப்புறம் இவன் ஏதாவது குறும்பு பண்ணினா சொல்லு, அண்ணன் நான் பார்த்துக்கிறேன் என்று புன்னகைக்க, thanks அண்ணா, அழகாய் முறுவலித்தாள் சுமித்ரா. சரி சரி, இப்படியே பேசிக்கிட்டு நிற்காதீங்க, நாம கிளம்பலாம். பாய் அண்ணா, வர்றோம் சுமி. தோழியை கட்டி அணைத்து விடைபெற்றாள்.